இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் அல்ல, தேவ கிருபையே அப்படி செய்தது. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 10வது வசனம். ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாயிருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. இயேசு கிறிஸ்துவை பற்றிய உபதேசத்தை மற்றவர்களுக்கு பவுல் அறிவிப்பதை பிரதானமானது என்கிறார். ஒரு காலத்தில் கிறிஸ்துவை அறிவிப்பவர்களை சபையை துன்பப்படுத்தி வந்தவன் இன்று கர்த்தரிடமிருந்து பெற்ற சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதில் பிரியப்படுகிறான். மற்ற அப்போஸ்தலர் எல்லாரிலும் தன்னை சிறியவனாக எண்ணி தன்னை முழுவதுமாக தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் அவனை சந்தித்தார், அவனோடே இருந்தார். அநேக பாடுகளையும் துன்பங்களையும் மனப்பூர்வமாக சகித்து கொண்டான். தான் இருப்பது தேவ கிருபையினாலே என்று சாட்சியிடுகிறதை காண முடிகிறது. இன்று நாம் இருப்பதும் தேவ கிருபையினாலேயே. நாம் அல்ல, அவர் நம்மோடு இருப்பதனால் எல்லாவற்றையும் சகித்து நாம் கர்த்தருக்காக அதிகமாய் பிரயாசப்படுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, தேவ கிருபையினாலே நாங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்க நீர் உதவி செய்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.